Mercury நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் காவ்யா. இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு transmen அவங்களோட லைஃப் ஸ்டோரி அண்ட் ஜேர்னி பற்றி தான் பார்க்க வந்திருக்கோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நீ எனக்காக எனக்காக பிறந்தவ, நான் உனக்காக உனக்காக பிறந்தவன்.
6th படிக்கும் போதே எனக்கு ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு பொண்ணுங்களை பார்த்தா மட்டும்தான் ஃபீல் ஆகும். ஒரு பொண்ணு வந்து பக்கத்தில் உட்காந்தா பதட்டமாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். பொண்ணுங்க கூட அதிகமாக பேசவும் மாட்டேன், பழகவும் மாட்டேன். அதுக்கப்புறமா ஸ்கூல் முடித்தேன். ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு வேலைக்கு போக ஆரம்பித்தேன். அப்போ வந்து ஒரு பொண்ணை பார்த்து பிடிக்க ஆரம்பிச்சது. அந்த பொண்ணை வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். லவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு 3 வருஷம் அப்படியே போயிட்டு இருந்தது. நானும் கேலாவே அவங்களும் கேலாவே இருந்து லவ் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருந்தது. அப்போ வந்து ஃபீல் பண்ண ஆரம்பித்தோம், நம்ம 2 பேரும் ஒன்றாவே தான் இருக்கணும், கடைசி வரைக்கும் ஒன்றாவே இருக்கணும் அப்படின்னு பேசிக்கும் போது தான், அப்போ ஒன்றா இருக்கணும்னா என்ன பண்ணணும், நான் வந்து ஒரு பையனாக மாறினா தான் அப்போ பையனாக மாற முடியுமான்னு கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படி சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் transmen அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்குதுன்றது தெரிய வந்தது. அப்புறம் அதை பற்றி தேட ஆரம்பித்தோடனே நான் கோயம்புத்தூரில் தான் ஒர்க் பண்ணேன். அங்கே இருக்கிற சரௌண்டிங்கில் என்ன மாதிரி இருக்காங்களான்னு தேட ஆரம்பித்ததில் ஒரு அண்ணன் இருந்தார். அவர் மீட் பண்ணோம். அவர் மீட் பண்ணுறப்ப அவர் இதெல்லாம் சொன்னார், இப்படிலாம் இருந்தால் transmen அப்படின்னு சொன்னார். அப்புறம் அவர்கிட்ட சஜஷன் வாங்கிட்டு ஒரு டாக்டர் சொன்னார், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான். அந்த டாக்டர் போய் பார்த்தோம். அவங்க ஒரு சைக்காட்டிஸ்ட்டுக்கிட்ட அனுப்புனாங்க. அப்புறமா சைக்காட்டிஸ்ட்டை பார்த்து அவங்க கன்ஃபார்ம் பண்ணி அவங்க சைன் பண்ணி சர்டிஃபிகேட் கொடுத்த பிறகு தான் மெடிசன் எடுக்க ஆரம்பித்தோம்.
இது தெரிஞ்சிருச்சு. அண்ட் வந்துக்கிட்டு இது சேஞ்ச் ஆகணும்னு சொல்லி உங்களை ஃபர்ஸ்ட் மூவ் பண்ணது நீங்களா இல்லை
2 பேரும் சேர்ந்து தான் முடிவு எடுத்தோம்.
எதனால அது?
எதனாலன்னா இப்போ என்னை வந்து அவள் ஹஸ்பண்ட்னு வெளியே தைரியமாக காட்டணும் அப்படின்னா, நான் வந்து ஒரு பையன் மாதிரி நான் உள்ளே ஃபீல் பண்ணாலுமே வெளி தோற்றத்துக்கு பையனாக தெரியணும். அப்படி இருக்கும்போது தான் அவள் தைரியமாக சொல்லுவாள், இவர் என் ஹஸ்பண்ட்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் 2 பேர் சேர்ந்து முடிவு எடுத்தோம்.
ஓகே. ஸோ வீட்டில் வந்து இதை போய் சொன்னீங்களா, எனக்கு இப்படி ஒரு சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு? அவங்க அதை எப்படி பார்த்தாங்க?
எங்கள் வீட்டில் இருந்து நான் தான் சின்ன வயசுலேருந்தே பசங்க கூடயே விளையாண்டதால அவங்களுக்கு அதெல்லாம் பெருசாக தெரியல. ஆனால் என் லவ்வர் சொல்லி தான் நான் செஞ்சேன்னு அவங்க தப்பான மைண்டில் இருந்துக்கிட்டு இதெல்லாம் வேண்டாம், இப்படியெல்லாம் மாற முடியாது, இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா நான் சொல்லி புரிய வச்சேன், இப்படி மாறலாம், எனக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும்னு தோணுது, நான் இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் எனக்கு பிடிச்ச மாதிரி இருப்பேன், நான் என் வாழ்க்கையை எனக்கு பிடிச்ச மாதிரி வாழணுமா இல்லை உங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி வாழணுமா அப்படின்னு கேட்டேன். எனக்கு அக்காங்க மட்டும்தான். அப்புறம் என் இஷ்டப்படியே உன் லைஃபு கஷ்டமானாலும் நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி
சரி, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க இப்போ வர?
+2 முடிச்சிருக்கேன்.
+1 முடிச்சிருக்கீங்க. என்ன ஆகும் ஆக்சுவலி? நீங்க ஸ்டார்டிங்ல இருந்து ஒரு பீரியட்ல யோசிச்சிருப்பீங்க, நான் இதுவா ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க.
எனக்கு நல்லா செஃப் ஆகணும். எங்கள் அம்மா இறந்த பிறகு வந்து ஒரு டைம் எனக்கு கைடு வாங்க காசு இல்லை. அப்போ வந்து எங்கள் அக்காட்ட காசு கேட்டேன். எங்கள் அக்கா என் மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டா. அது சொன்ன உடனே தான் அப்போ நம்மளுக்கு படிப்பு போதும், இதுக்கு மேலே படிப்பும் வேண்டாம், நம்ம சம்பாதிச்சாதான் நாம்ளே சொந்தமாக எது வேணாலும் வாங்கிக்க முடியும், யாருக்கிட்டையும் கேட்காம இருக்க முடியும் அப்படின்னு அப்போ வேலைக்கு போக ஆரம்பித்தேன்.
அம்மாக்கு என்ன ஆச்சு?
உடம்பு சரியில்லாமல் ஒரு டைம் பஸ்ஸில் ஆக்சிடெண்ட் ஆகி 2 வருஷம் கோமாவில் இருந்து இறந்துட்டாங்க. அம்மா இறந்து ஒரு 2 வருஷம் கழித்து அப்பா இறந்துட்டாங்க.
அதை எப்படி கோ த்ரூ பண்ணீங்க? எப்படி நீங்க உங்களை நீங்க பாத்துக்கிட்டீங்க?
இவங்க 2 பேரும் போனதுக்கப்புறம் வலி இருந்தது. ஆனால் வலிக்கு கூடவே இருந்ததால் எனக்கு தெரிஞ்சுக்கல பெருசாக எதுவும்.
எல்லா விஷயமும் நான் கேட்கும் போது அவங்க இருக்கிறாங்க, அவங்க இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த பாயிண்ட்ல ஓகே இது லவ்னு ஒன்று கொண்டு போகலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் டிசைட் பண்ணி மூவ் பண்ணது?
அவங்க வந்து ஃபஸ்ட்டே என்கிட்ட திமிராக தான் பேசுனாங்களா, ஆட்டிடியூட் கேர்ள், திமிராக தான் பேசுனாங்க. திமிராக பேசினோடனே ஃபஸ்ட்டு சண்டை தான், சண்டையில் தான் ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறமா அவங்களுக்கு என்னை பிடிச்சி, எனக்கு அவங்கள பிடிச்சி, நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகி நல்லா நல்ல பாண்டிங்கில் அப்படியே எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் கண்டினியூவாக ஆகிக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறமா நானே லவ் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, எனக்கு நீ தான் வேணும், வேறு யாரும் எனக்கு வேண்டாம், நீ மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவங்களும் அதை அப்செட் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமா ஸ்டார்டிங்கில் எல்லாருமே எங்களை பற்றி பேச ஆரம்பித்தாங்க. இதுன்னா பொண்ணும் பொண்ணும் எப்படி லவ் பண்ண முடியும்? ஆனால் அவங்கக்கிட்டலாம் சொல்லுவோம், நாங்கள் பொண்ணும் பொண்ணெல்லாம் லவ் பண்ணல, நாங்கள் ட்ரான்ஸ் கப்பல், நானும் transmen அப்படியெல்லாம் சொல்லுவோம். எங்கள் ஊர் சைடு தான் இதெல்லாம் என்னன்னே தெரியாது, நம்மளுக்கு பின்னாடி பேசுகிறவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இருக்கா அப்படின்னு அவ சொல்லி சொல்லி நிறையா மோட்டிவேஷன் கொடுத்து கொடுத்து மாற்றுவா.
வீட்டில் சொன்னீங்களா? ரெண்டு பேரும் வீட்லயும் ஃபர்ஸ்ட் பேசுனீங்களா?
ஏங்க அவங்க வீட்டுக்கு நான் லவ் பண்ணதும் தெரியாது, நான் மாறினது 2 வருஷமாகவே என்னை மறைச்சே வச்சுருந்துட்டா. பெரிய கஷ்டம் என்னன்னா, நான் எல்லா டைமுமே நான் சொல்லுவேன், நான் சொல்கிறேன் உங்கள் வீட்டில் பிரச்சனை வந்தாலும் அப்போ பிரச்சனை அப்பயோட போயிடும், நம்ம தள்ளி தள்ளி போட போட பின்னாடி தான் பெரிய பிரச்சனையாகும்.
எதனால மறைச்சிக்கணும்? ஏன்னா நீங்க வந்து 3 இயர்ஸா லவ் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா அவங்களுக்கும் அதே
அவள் வந்து என்ன மைண்ட் செட்டில் பண்ணான்னா, உன்னை ஃபுல்லாக ஒரு பையனாக மாற்றிட்டு போய் என்னை அவங்க அப்பா அம்மாக்கிட்ட என்னை லவ்வர்னு இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த மைண்ட் செட்டில் என்னை மறைச்சி மறைச்சி வச்சுட்டா.
அடுத்து நீங்க மேரேஜ் பண்ணணும்னு அடுத்த கட்டத்துக்கு வரீங்க. ஸோ அதை எப்படி மூவ் பண்ணீங்க?
மேரேஜெல்லாம் இன்னும் நாங்கள் தள்ளி போட்டு சரி நான் ஃபுல்லாக மாறிட்ட பிறகு பண்ணிக்கலான்னு தாங்க இருந்தது. அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்த உடனே தான் இப்போ நாங்கள் 2 பேருமே ஒன்றா தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். 2 பேரும் ஒன்றா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் மாப்பிள்ளை பார்க்கணும்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை ஃபோட்டோ ஜாதகம்லாம் அனுப்பிச்சிட்டு பொண்ணு பார்க்கணுன்னு சொல்லிட்டு இவளை வர வச்சாங்க. வர வச்ச உடனே இவ நான் போயிட்டு போயிட்டு மட்டும் வந்துடுறேன் அப்படின்னு, அது வரைக்கும் 5 வருஷமாக 2 பேரும் ஒன்றாவே தான் இருந்தோம், பிரிஞ்சே இருக்க மாட்டோம். போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இவ வீட்டுக்கு போயிட்டு வந்தா. அவ்வளோதாங்க, டோட்டலாக அப்படியே கேரக்டரே மாறிடுச்சு. என்னை அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கிறது, ஏன் நான் சூசைட்லாம் அட்டன் பண்ணியிருக்கேங்க, 2-3 டைம் அட்டன் பண்ணியிருக்கேன். அப்பயும் சரி நம்ம லவ் உண்மையாக இருந்தால் நம்ம சேருவோம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்லலாம் இருந்தேன். அப்புறம் ஒரு நாள் திடீர்னு சரி நான் சாப்பிடாம அதான் அவளை மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்ததுலேருந்து அவன் ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டான். மிஸ் you அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஃபியான்சி நேம் போட்டு ஸ்டேட்டஸ் போட்ட உடனே கஷ்டமாயிருந்துச்சு. நான் யூடியூப்பில் இருந்த வீடியோ மட்டும் என்னை டெலீட் பண்ணு, எங்கள் வீட்டில் என்னை உயிரை எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 12 மணிக்கே கால் பண்ணி அழுதா. ரொம்ப சோகமாக இருந்தேன். வெயிட் லாஸ் கம்மியாயிட்டேன், தூங்க மாட்டேன். ஒரு 4 நாள் நான் தூங்காமே இருந்திருக்கேன். 2 நாள் ஸ்லீப்பிங் டேப்லெட் போட்டு 2 நாள் கண்டினியூவாக தூங்கிட்டு உதட்டெல்லாம் காஞ்சி போய் வெடித்து ரத்தம் வந்து அதுக்கப்புறமா அவளுக்கே என்னை பார்த்து எப்படி தோணுச்சுன்னுலாம் தெரியல. அவளே ஒரு வாரம் உனக்கு டைம் கொடுக்குறேன், நீ 40 கிலோ நீ வெயிட் போட்டேன்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னா. அதுக்காக நானும் நல்லா சாப்பிட்டு 4 நாள்லேயே வெயிட்டை நிறைய இன்க்ரீஸ் பண்ணிட்டேன். ஏன் அவ என்ன மைண்ட் செட்டில் இருந்திருக்கான்னா, நம்ம விட்டுட்டு போனாலுமே டல் ஆகிடக்கூடாது ரொம்ப அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இருந்திருக்கா. ஒரு விஷயம் சொல்லிட்டா செய்யணும். 2 பேரோட மென்டாலிட்டியுமே அதான். நான் உனக்கு ஒன்று வாக்கு கொடுத்துட்டேன்னா அது என்ன வேணாலுமே எந்த சூழ்நிலையிலுமே செஞ்சிடணும். 4 நாள் டைம், 5வது நாள் வெயிட் போட்டு காட்டிட்டேன். நான் 40 கிலோ 42 கிலோ வந்துட்டேன். நம்மளுக்காக இவ்வளோ தூரம் இப்படியெல்லாம் மாறிச்சே அப்படின்ற பயம் வந்துருச்சு. அவங்க வீட்லேயும் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா. சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா சரி வா நம்ம கிளம்பலாம். சண்டே கிளம்பி சென்னை வந்தோம்.
எப்படி சென்னை வரணும் அப்படின்னு தோணுச்சு? எதனால?
சென்னையில் ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய பேர் இருக்காங்கக்கா.
ஓகே.
அதே மாதிரி அடிக்கடிக்கு சென்னையில் வந்திருக்கோம், ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்கோம்.
2 பேரும் மட்டும். ஓகே.
எங்கேயுமே நான் எங்கேயுமே தனியாலாம் போனது கிடையாது. எங்கே போனாலுமே ஒன்றா தான் இருப்போம். அப்புறமா சென்னைக்கு வந்தோம். திங்ஸ் எல்லாம் வாங்கினோம், கல்யாணத்துக்கு தேவையானதெல்லாம். புதன்கிழமை கல்யாணம் பண்ணோம். அதுக்கப்புறம் ஹனிமூன் ட்ரிப் பிளான் பண்ணி முருதேஸ்வரர் டெம்பிள் போனோம், ராமேஸ்வரம் போனோம். சரி இவ்வளோ சோகமாகவே இருந்தா நான் வீட்டுக்கு பேசணும் போல். நாங்கள் வந்து ஓடி போனது வந்து அவங்க வீட்டுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஆனால் நாங்கள் 2 பேருமே கம்பெனியை விட்டு வெளியே வந்த உடனே 2 பேர் ஃபோனும் ஃப்ளைட் மோடில் போட்டோம். அவளை வந்து அடுத்த நாள் சண்டே வந்து அவங்க ஊரில் பேனருக்காக ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு அவங்க வீட்டிலேருந்து வராங்க. நாங்கள் ஓடி போகிறதுக்கு முன்னாடி நாள் அவங்க வீட்டிலேருந்து கிளம்பி வந்தோடனே நாங்கள் தான் அன்றைக்கி சாயங்காலமே வெளியே கிளம்பிட்டோமே. அப்புறம் அவங்க வீட்டிலேருந்து வந்து போய் கம்பெனியில் பிரச்சனை பண்ணி நாங்கள் ஃபோன் ஃப்ளைட் மோடில் போட்டதால் எதுவுமே தெரியல. அவங்க வந்து எங்கள் அக்காங்களெல்லாம் மிரட்டி நான் வந்து அவங்க பொண்ணை கடத்திட்டு போயிட்டேனாலாம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுனால லெட்டர் எழுதி எங்கள் 3 அக்கா வீட்டுக்கும் அனுப்பிச்சு, எங்கள் 3 அக்கா வீட்லேயுமே போய் மிரட்டிட்டு, எங்கள் அக்காங்களும் வாய்ஸ் நோட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க அப்பா அம்மாவும் என் ஃபோனுக்கு வாய்ஸ் நோட்ஸ் பண்ணியிருந்தாங்க, அவள் ஃபோனுக்கும் பண்ணியிருந்தாங்க. அவள் ஃபோனை ஆன் பண்ணவே இல்லை. அப்புறமா 2 பேருமே எங்கள் வீட்டுக்கு நான் ஒரு 4 நாள் வந்து ஒன்றா சுற்றினோமா, சரி வேறு இடத்துக்கு வேலைக்கு போகலாம், இனிமேல் தனியாக இருக்க போகிறோம், ஃபோன் வந்து 2 பேருமே யூஸ் பண்ண வேணான்ற முடிவு எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக ஒரு டைம் மட்டும் அவங்கவுங்க வீட்டுக்கு பேசிக்கலாம். எங்கள் வீட்டுக்கும் தெரியணும் அவங்க வீட்டுக்கும் தெரியணும் இல்லைக்கா. அதனால் நாங்கள் மாறி மாறி வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசினோம். நான் வந்து ஃபோன் பண்ணி ஸ்பீக்கர் போட்டு பேசினேன்.
இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுக்கா அப்படின்னோடனே, சரி கல்யாணம் ஆயிடுச்சுன்னா வீட்டுக்கு வர வேண்டியது தானே, கல்யாணம் பண்ணிவிட்டு எதுக்கு வெளியே சுற்றிட்டு இருக்கீங்க, வீட்டுக்கு வா, அவள் தான் ஸ்ட்ராங்காக இருக்காள்ல, என்ன பிரச்சனைனாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு எங்கள் அக்கா ஃபோன் பண்ணி எங்கள் அக்காக்கிட்ட சொன்னோடனே எங்கள் அக்கா அப்படி சொல்லிட்டா. சொன்னோடனே சரி நானும் எங்கள் வீட்டில் ஓகே தானே வா போகலாம் அப்படின்னோடனே அப்புறம் நானே தான் கொடுத்தேனே. அவங்க நான் ஃபோன் ஆனோடனே அவங்க அப்பாவோட வாய்ஸ் மெசேஜ் ஒரு 50 மெசேஜுக்கு மேலே வந்துக்கிட்டே இருந்தது. ஒன்றே ஒன்று ப்ளே பண்ணி காட்டணும்னு கேட்டேன். கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக நல்லா நிறைய பேசுனாங்களா, அவங்க என்னென்னு பேசுனாங்கன்னா உங்களை யாரோ கடத்திட்டா மாதிரி எங்களுக்கு தோணுது அப்படியெல்லாம் பேசுனதால சரி நம்ம உயிரோடு இருக்கிறன்றதாஞ்சா அவங்களுக்கு தெரியும்டி, நீ ஒரு டைம் கால் பண்ணி பேசு, எங்கே இருந்தாலும் உயிரோடு இருக்கிறன்ற நம்பிக்கையில் இருப்பாங்களே அப்படின்னு சொல்லி அவளுக்கும் கால் பண்ணி கொடுத்தேன். அவள் எடுத்துகிட்டு போய் தனியாக பேசிட்டு வந்தா. பேசிட்டு வந்தோடனே என்னை கொண்டு போய் எங்கள் வீட்டில் விடு அப்படின்னா. நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடி, வீட்டில் விடுன்னா எனக்கு புரியல அப்படின்னு நான் சொன்னேன். எங்கள் அப்பா அம்மாவை சாகடிச்சிட்டு நம்ம இந்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழுமா அப்படின்னா. நம்மளுக்கு தான் பேரண்ட்ஸ் இல்லையா, நம்மளுக்கு அதோட கஷ்டம் தெரியும் தானே. இப்போ நீ என்ன சொல்ல வர, உங்கள் அப்பா அம்மாவுக்காக போகணுன்னு நினைக்கிறியா? உங்கள் அப்பா அம்மா இப்போ வந்து பேசாமல் இருக்காங்க, ஒரு 2-3 வருஷம் கழிச்சு நான் உன்னை நல்லா வச்சுக்கிறத வச்சு கண்டிப்பாக ஏற்றுக்குவாங்க, உன்னை அப்படியெல்லாம் விட்டுறலாம் மாட்டாங்க அப்படின்னு வரக அப்பா அம்மா செத்துட்டாங்கன்னா நான் உன் கூட இருந்துருவேனா அப்படின்னோடனே நான் சரி வா போகலாம். அப்புறம் பஸ்ஸில் போகும்போதே சண்டை வர ஆரம்பிச்சிச்சு. எனக்கு நான் அழுதுகிட்டே இருந்ததால் அழுவாத, நல்ல பொண்ணாக உனக்கு கிடைப்பா அப்படின்னு சொன்னோடனே, அதெல்லாம் நீ சொல்லாத, எனக்கு தெரியும் உன்னை மாதிரி கிடையாது நான் அப்படின்னு 2 பேருக்குள்ளே சண்டை வர ஆரம்பிச்சிது. அது அந்த கல்யாணம் ஆன 3 நாள் நல்லா ஹாப்பியாக போனுச்சுக்கா, படத்தில் நடக்கிற மாதிரியே இருந்தது. அவள் சீக்கிரமாக எந்திரிக்கவே மாட்டா. கல்யாணம் ஆகிட்டு அடுத்த நாள்லேருந்து சீக்கிரமாக எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்து தாலிக்கெல்லாம் குங்குமம் மஞ்சள்லாம் வச்சுட்டு என்னை காலை தொட்டு கும்பிட்டு எல்லாம் எழுப்பியெல்லாம் எல்லா சந்தோஷமும் நினச்ச எல்லாமே நடந்துடுச்சு. ஆனால் அதெல்லாம் ரொம்ப நாள் நீடிக்காத மாதிரி எனக்கு பஸ்ஸில் போகும்போதே அழுவாத்திரம் வர ஆரம்பிச்சிச்சு. நானும் அழுதுகிட்டே இருந்தேன். எதுவுமே சொல்லிட்டேன் நான், சரி வா கிளம்பு நான் உங்கள் வீட்டில் விட்டுறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நான் அவகிட்ட எதுவுமே பேசலை. அவள் மட்டும் பேசிக்கிட்டே வரா. கஷ்டமாக தான் இருக்கும், உனக்காக நான் இந்த லைஃபு உன்னை லவ் பண்ணிட்டேன்றதுக்காக உனக்காக ஒரு வாழ்க்கையை நான் கொடுத்தல, எங்கள் அப்பா அம்மா என்னை வளர்த்தாங்க பெற்றாங்க, அவங்களுக்காகவே நான் ஒரு லைஃபு கொடுக்கணும்ல அப்படின்னு சொன்னான். அது அது ஏற்றுக்க அதான் நான் ஆசைப்பட்ட மாதிரியே இருந்துட்டேன்ல. அதுக்கு முன்னாடி பீச்சில் உக்காந்துட்டு இருக்கும்போது அவள் கேட்குறா, இப்போ நான் இல்லைன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டோடனே, அதான் நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, ஃபோட்டோஸ் வீடியோஸ் இருக்குது, நினைவுகளோடே இருந்துருவேன் அப்படின்னதை பஸ்ஸில் நாங்கள் போயிட்டுருக்கிறப்ப சொல்கிறா. நீ தானே சொன்ன நான் இல்லைன்னா நினைவுகளோடு இருப்பேன்னு, அதான் இப்போ நான் இல்லாமல் தானே போக போகிறேன், நினைவுகளோடே வாழு அப்படின்னு சொல்லிட்டா.
ஓகே. ஸோ அதுக்கப்புறம் நீங்க கொண்டு போய் அவங்கள விட்டீங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு?
அதுக்கப்புறம் நான் கொண்டு போய் விட்ட உடனே எங்கள் டிஸ்ட்ரிக் போயிட்டோம். கள்ளக்குறிச்சி எங்கள் டிஸ்ட்ரிக். கள்ளக்குறிச்சி அங்கே போயிட்டோடனே இவனுக்கு மறுபடியும் மனசு மாறுந்துச்சு. வா நம்ம இப்படியே எங்கேயாச்சும் போயிடலாம் அப்படின்னா. ஒரு டைமு இப்போ இந்த 2 மணி நேரம் ட்ராவல் நீ எனக்கு எவ்வளோ வலி கொடுத்துட்ட, மறுபடியும் என்னால் உன்னை பழைய லவ்வோடலாம் வச்சுக்க முடியாது.
எதனால திரும்பி போகலாம் அப்படின்னு?
அவ மனசு அப்படிதாங்க.
ஓகே. ம்.
கொஞ்ச நேரம் நான் ஃபீல் பண்ணாவே எனக்காக பண்ண ஆரம்பிச்சிடுவா. சரி வா நம்ம திரும்பி போயிடலான்னொடனே, அதான் உங்கள் அப்பா அம்மாவுக்காகலாம் வாழணும்னு சொன்னேன்ல, போய் வாழ்க்கையை கொடுத்துட்டு வாழு அப்படின்னு கேட்டேன். அப்புறமா அது வரைக்கும் என் சேலரியிலே தானே இங்கே வந்து ஃபுல்லாகவே என் சேலரியிலே தான் ரன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறமா அவள் சேலரி எடுத்து எனக்கு கொஞ்சம் காசு அவள் கொஞ்சம் காசு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனோம். அவளை விட்டுட்டு அவளை அவங்க வீட்டில் போய் விட்டுட்டு உடனே அவங்க அப்பா அம்மா வந்து அடுத்த நாள் இவ வந்து அவங்க வீட்டுக்கு போனோடனே எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு அதான் பிடிச்சிருக்கு அப்படியெல்லாம் சொல்லியிருக்கா. அவங்க வீட்டில் அவளை அடிச்சிருந்துருக்காங்க பயங்கரமாக. இவங்க அடுத்த நாள் வந்து என்கிட்ட வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. வந்து பேசுனாங்க, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆக போகுது. அதாவது என்கிட்ட ஸ்டார்டிங் பேசும்போது எங்களுக்கு கல்யாணம் ஆனது தெரியாமே, எங்கள் கல்யாணம் அவங்களுக்கு தெரியாத மாதிரியே பேசுனாங்க. என் பொண்ணு கல்யாணம் ஆக போகுது, உன் கூட எடுத்த ஃபோட்டோலாம் டெலீட் பண்ணு, வீடியோலாம் டெலீட் பண்ணு, பின்னாடி பிரச்சனை வரும், என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், அவளை பின்னாடி சந்தேகப்பட்டே சண்டை அடிப்பான், என் பொண்ணு நல்லா இருக்கணும்னு நீ நினைப்ப தானே அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணுறது, எனக்கு தான் அவங்கள பற்றி தெரியல, என்னால் டெலீட்லாம் பண்ண முடியாது அப்படின்னோடனே எங்கள் வீட்டிலே தூக்கு போடலாம் போயிட்டாங்க. நீ டெலீட் பண்ணலாம் நாங்கள் தூக்கு போட்டுக்குவோம், இங்கேயே நாங்கள் குடும்பத்தோடு சேர்த்துருவோம் அப்படின்னோடனே நான் டெலீட் பண்ணுற மாதிரி டெலீட் பண்ணேன். அதுக்கு முன்னாடியே நான் எல்லாமே ஒரு காப்பி மெமரியில் எடுத்து வச்சுக்கிட்டேன். டெலீட் பண்ணுற மாதிரி டெலீட் பண்ணேன். அவங்க அப்படியே போயிருந்தால் கூட நான் டெலீட் பண்ணதை டெலீட்டோடயே நிறுத்தியிருப்பேங்க.
ம்.
அவங்க அப்புறம் கொஞ்சம் நிறைய பேசுனாங்களா, உனக்கு தான் யாரும் இல்லாத மாதிரி இருக்கிறேன்னா என் பொண்ணும் வந்து அந்த மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன் நீ. அப்போ தான் நம்மளுக்கு அப்பா அம்மா இல்லை அப்படின்ற ஃபீல்லாம் வர ஆரம்பிச்சு, நம்மளுக்கு அப்பா அம்மா இருந்திருந்தா இவங்க வந்து இந்த மாதிரி பேசிட்டு போயிருப்பாங்களா அப்படின்னு தோணிக்கிட்டே இருந்து, இவளுக்கு பர்சனல் சிம்மு ஒன்று வாங்கி கொடுத்துருக்கேன். அந்த நம்பரு அவகிட்ட என்கிட்ட மட்டும்தான் இருக்கும். அந்த சிம்மு கால் பண்ணோடனே எடுத்தா, நீ யார் பேசுறது அப்படின்னு கேட்டால், இதுக்கு எதுக்கு என்னை இவ்வளோ தூரம்லாம் மாற்றி இப்படி என் வாழ்க்கையை அழிச்சிட்டு நீ நல்லாலாம் இருப்பியாப்பா அப்படின்னு கேட்டேன். நான் என்ன அழித்தேன், நான் ஏதாச்சும் பண்ண சொன்னேன்னா உன்னை அப்படின்னு கேட்ட உடனே அப்போ தான் சொல்கிறேன், போகிறேன்ற உன்னை நான் என்ன தான் இழுத்து பிடிச்சி வச்சாலுமே இன்றைக்கி போகலனாலும் என்றைக்கானாலுமே நீ போகாதான், இப்போ போனல இப்படியே இருந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டேன். நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியல, என் ஃபோனுக்கு இனிமேல் ஃபோன் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த நம்பர்லேருந்து பிளாக் பண்ணேன்.
இப்போ திடீர்னு நீங்க இப்போ அகைன் அவங்க வந்தா அக்செப்ட் பண்ணிப்பீங்களா?
நிறையா வலி கொடுத்துட்டு போயிட்டாளா, வார்த்தையாலே சாகடிச்சிட்டு போயிட்டா. அவள் திரும்பி வந்தால் ஏற்றுக்கலாம் முடியாதுக்கா.
இப்போ அவங்க கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
சாரி கேட்கணும். நிறையா நானும் கஷ்டப்படுத்திட்டேன். தப்பு தப்பாலாம் ஃபோட்டோ அனுப்பி வீடியோ அனுப்பி கல்யாணத்தப்போ என்னை ரொம்ப இரிட்டேட்டிங் பண்ணி என்னை கோவப்படுத்தி எங்கள் கல்யாண வீடியோ போஸ்ட்டு போட வச்சுது. அது வரைக்கும் நான் கல்யாண வீடியோ போஸ்ட் போடணுன்னெல்லாம் நினைக்கவே இல்லை. கல்யாண வீடியோ போஸ்ட்டு போட்டால் இவளுக்கு என்றைக்காருந்தாலும் பிரச்சனை வருன்றதுக்காக போஸ்ட்டு போடணும்னு நினைக்கவே இல்லை. அதுக்கு மட்டும் அவளை என்றைக்காச்சும் நேரில் பார்த்தேன்னா சாரி கேட்கணுங்க்கா.